தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் தலைவராகும் வாய்ப்பை இழந்தார். மீண்டும் தலைவராகும் வாய்ப்பை இழந்தார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவராக அண்ணாமலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நியமிக்கப்பட்டார். அவர் தலைவராக பொறுப்பேற்று மூன்றரை ஆண்டு காலம் ஆகிறது. தற்பொழுது அகில இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாநில தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டு வருகிறார்கள். தமிழக பாஜக தலைவராக யார் தேவை தேர்வு செய்யப்படுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. தலைவர் போட்டியில் அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன் ஆகியோர் உள்ளனர். தமிழிசை சவுந்தரராஜன் ஏற்கனவே தமிழக பாஜக தலைவராக இருந்தவர். அவர் மீண்டும் காய் நகர்த்தி வந்தார். ஆனால் அவருக்கு மேலிட தலைவர்கள் மத்தியில் அதிருப்தி இருப்பதால் அவர் தேர்வு செய்யப்பட மாட்டார் என்று பாஜக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழக பாஜக தலைவர் பதவி மீண்டும் கிடைக்கும் என்று நம்பியிருந்த தமிழிசை சவுந்தரராஜனுக்கு அவருடைய கனவில் மண்ணள்ளி போட்டது போன்று ஆகிவிட்டது. அவருக்கு தலைவர் பதவி கை நழுவி போய்விட்டது என்று சொல்லலாம். மீண்டும் தலைவராகும் வாய்ப்பினை தமிழிசை சவுந்தரராஜன் இழந்துவிட்டார். அவர் வேறு மாநிலத்துக்கு ஆளுநராக நியமிக்கப்படலாம் அல்லது தேசிய அளவில் பதவி வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது.